அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு தமிழ் கற்கல ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள்ல பாவரிசை சொற்களை பத்தி பார்க்கலாம். பா என்ற தனி எழுத்து 20இல் 1, காற்று, குடித்தல், சாபம், 100, பின்னம், பெருங்காற்று ஆகிய சொற்களை உணர்த்தும். பா என்ற தனி எழுத்து அழகு, கவிதை, காப்பு, கைமரம், தூய்மை, நிழல், பருத்தி நூல், பரப்பு, பரவுதல், பாடல், பாட்டு, பாம்பு, பாவு, பிரபந்தம் ஆகிய சொற்களை குறிக்கும். பி என்ற தனி எழுத்து அழகை குறிக்கும். பி என்ற தனி எழுத்து அச்சம், தொண்டி, மலம் ஆகிய சொற்களை குறிக்கும். பூ என்ற தனி எழுத்து அழகு, இடம், இலை, கூர்மை, சேவற்கொண்டை, தாமரைப்பூ, நிறம், பூத்தொழில், பூமி, பொலிவு, மலர், யானையின் நெற்றி புகர் ஆகியவற்றை உணர்த்தும். பே என்ற தனி எழுத்து அச்சம், அழகு, இல்லை, நுரை, மேகம் ஆகிய சொற்களை குறிக்கும். பை என்ற தனி எழுத்து அழகு, இளமை, உரை, குடற்பை, கைப்பை, சாக்கு, நிறம், பசுமை, பாம்பின் படம், வலிமை ஆகிய சொற்களை குறிக்கும். போ என்ற தனி எழுத்து துளை உண்டாதல், துளை உண்டாகச் செய்தல் ஆகியவற்றை குறிக்கும். போ என்ற தனி எழுத்து இல்லை, ஏவல், காலம் கழிந்து நீங்குதல், செல், செல்லுதல், நீங்குதல், போதல் போன்ற சொற்களை குறிக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you guys.